அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, கேசரி ரெசிபி வீடியோ வாங்க பார்க்கலாம். கடை சட்டி எடுத்துக்கணும். சட்டி காஞ்சோன்னே 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். நெய் காஞ்சோன்னே 10 முந்திரி, 8 கருப்பு திராட்சை, 5 பல் பாதாம் சேர்த்துக்கணும். பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நெய்யில் வறுத்து எடுத்துக்கணும். 1.5 கப்பு ரவையை நெய்யில் வறுக்கணும். பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நெய்யில் சுருள சுருள வறுக்கணும். கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கட்டி விடாத அளவுக்கு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். 1 டம்ளர் பால் சேர்த்துக்கணும். 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கணும். கட்டி விடாமல் நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். 5-6 குங்குமப்பூ சேர்த்துக்கணும். 1/4 டீஸ்பூன் கேசரி பவுடர் சேர்த்துக்கணும். நல்லா சுருள சுருள கிண்டி விட்டுக்கணும். அரை டம்ளர் சர்க்கரை சேர்த்துக்கணும். சர்க்கரை மெல்ட் ஆகிற வரையும் சுருள சுருள கிண்டி விட்டுக்கணும். வறுத்த முந்திரி, திராட்சை, பாதாம் சேர்த்துக்கணும். 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். நல்லா சுருள சுருள கிண்டி விட்டுக்கணும். ரெடி ஆயிடுச்சு. வாங்க மக்களே, ரியா சமையல் சாப்பிடலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.